ஸ்டூடெண்ட்ஸ், தெரிந்து கொள்வோமா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்பப்போ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் விலங்குகளில் ஒரு உறுப்பு இதாகிறப்ப மீண்டும் வளரக்கூடியது ஒரு 3 விலங்குகளை பற்றி மட்டும் சொல்ல போகிறேன். பல்லி எடுத்துக்கிட்டேன்னா, பல்லி எதிரிகள் பூனையோ நாயோ விரட்டும் போது அதோட கவனத்தை திருப்புறதுக்காக தன்னோட வால் அதுவாக துண்டாகிற அளவுக்கு இது பண்ணிடும். துண்டாக கீழே விழுந்தோடனே அந்த வால் வந்து தானாக துடிக்கும். துடிச்சு முடிக்கங்குள்ளையும் அந்த நேரத்தில் பல்லி வந்து என்ன செஞ்சிருமா, தப்பிச்சு ஓடியே போயிடும். ஆனால் அதோட வால் திரும்ப வளரும் தன்மை உடையது. அதே மாதிரி ஆக்டோபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு எத்தனை கால்கள் இருக்குது? 8 கால்கள் இருக்குது. அது வந்து ஒரு கடல்வாழ் உயிரினம். அந்த 8 கால்கள் பார்த்திங்கன்னா இதுக்கு பசி எடுக்கிற நேரம் ஒரு காலை கடித்து நல்லா தின்றுமா. தின்ன பின்னாடி அந்த கால் திரும்பவும் வளரும் தன்மை உடையது. சரியா? அதே மாதிரி விலங்குகள்லையும் சிலது வந்து அதாவது அதை வெட்டி விட்டாலும் திரும்ப வளரக்கூடிய அளவுக்கு சிறப்பம்சம் இருக்குது. பல்லி இருக்குது பார்த்தீங்களா? பல்லியை வந்து ஒரு எதிரி வந்து தாக்குதுன்னு வச்சுக்கோ, ஒரு நாயோ பூனையோ விரட்டிட்டு வருதுன்னா அதுகிட்டேருந்து தப்பிக்கிறப்ப அதோட வால் பகுதியை அதுவே கட் பண்ணி விட்டுரும். கவனிச்சிருக்கீங்களா? வால் அப்படியே துள்ளிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த எதிரியோட கவனம் ஃபுல்லாக எங்கே போயிடும்? அந்த வாலுக்கு போயிடும். அப்புறம் ஈஸியாக அந்த பல்லி தப்பிச்சு போயிடும். திரும்ப அந்த வால் வளர்ந்துரும். எப்படி நமக்கு நகம் முடியெல்லாம் வெட்டினால் வளருதோ அதே மாதிரி அந்த பல்லிக்கும் வால் கட்டானாலும் திரும்ப வளர்ந்துரும். அதே மாதிரி ஆக்டோபஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்டோபஸுக்கு எத்தனை கைகள் இருக்குது? 8 கைகளில் அதுக்கு பசிச்சிச்சுன்னா ஒரு கையை சாப்பிட்ருமா அதுவே வந்து. திரும்ப என்ன செஞ்சிடும்? அந்த கை புதுசாக வளர்ந்துரும். சரியா?